Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் சற்று முன் கிடைச்ச தகவலாக பள்ளிகள் திறப்பு தேதியில் மாற்றம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது சம்மந்தமான ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஸோ சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ பள்ளிகள் திறக்கப்படுமா படாதா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அதிகப்படியான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ இப்போ தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களும் ஒரு சில புதிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. நான் வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வி இயக்குனர் தெரிவித்தார். இது தொடர்பாக வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் தமிழகத்தில் ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான இறுதித் தேர்வு இருபத்தி நாலாம் தேதி முடியும் நிலையில் இருபத்தஞ்சாம் தேதி முதல் கோடை விடுமுறை விடுக்கப்படுகிறது என அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி நெருங்கி வருவதால் தேதி தள்ளி போட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. இந்நிலையில் பள்ளி திறப்பில் மாற்றமில்லை என்றும் வரும் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தொடக்க கல்வி இயக்குனர் தெரிவித்துள்ளார் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் திறக்கிற தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் எதுவும் கொண்டு வரப்படலை. ஸோ அவங்க பிளான் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி தான் திறக்க போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஸோ இந்த தேதிகள் மாறுறது கூட நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கோடை வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற காரணத்தினால ஸோ தேதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ இருக்கக்கூடிய வானிலை நிலவரத்தை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல் தெரியப்படுத்தினாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.